எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான உடம்புக்கு ஒரு சத்தான ஹெல்த்தியான ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். கேழ்வரகு, பாசிப்பருப்பு, பச்சரிசி இது மூணும் தான் நான் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து கேழ்வரகு, ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, மூணுமே வந்து சம அளவாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து நம்ம ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இது மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக இருந்ததுனால நான் மிக்சிலே வந்து ரெண்டு முறை போட்டு அரைச்சிக்கிட்டேன். மாவு வந்து நல்லா புளிக்கட்டும். நான் வந்து இப்போ காலையில் அரைச்சிருக்கிறேன். நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சேன். நைட்டுக்கு வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கிறதுக்கு உப்பு சேர்த்து மாவு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த சிறுதானிய தோசைலாம் வந்து மாவு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நைஸாக வந்து ஊற்ற முடியும். இல்லைன்னா அடை மாதிரி தான் வரும் தோசை. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்குங்க. கல் நல்லா காஞ்சிடுச்சு. மாவு எடுத்து நல்லா நைஸாக தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும்.
நவதானிய தோசையா?
ஆ,
சிறுதானிய தோசை.
சிறுதானியெல்லாம் நிறையா இல்லை.
ம்.
ஆரிய மாவு, பாசிப்பருப்பு, பச்சை பச்சை பயிர், ஆரியம் கேழ்வரகு, பச்சை பயிறு, பச்சரிசி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆரிய மாவு இல்லை, கேழ்வரகு, பச்சை பயிறு, பச்சரிசி.
பாருங்கள், தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடணுன்னு கூட இல்லை, ஒரு பக்கமே வெந்துருச்சு நல்லா.
ஒரு பக்கமே வந்துச்சு, பார்த்தேன் நானும்.
ஆ, நல்லா வெந்துருச்சு. சரி, இருந்தாலும் கொஞ்சம் திருப்பி போட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குல்ல, அதனால தான் திருப்பி.
நன்றி
ம், உங்களுக்கு அதானே பிடிக்கும். ஒரு அருமையான ஆ சும்மாவே சாப்பிடலாம் போலக்குது. எப்படி இருக்கு பார்த்தியா? மசாலா தோசை கூட கெட்டுச்சுப்பா. நான் அடிக்கடிக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்காதீங்க. அப்பாவுக்கு வந்து சுட சுட தோசை கொடுத்தா தான் சாப்பிடுவார். அதுக்காக கார சட்னி, இந்த சட்னி வந்து அப்பா அரைச்சார், காலையிலேயே அரைச்சார். இந்த தேங்காய் சட்னி வந்து நான் அரைச்சேன் இல்லையா?
நன்றி, பதிவு பண்ணிட்டேன்.
ஆமாம்.
ம்,
ஒரு சூப்பரான சிறுதானியம் தோசை, ஒரு அருமையான சிறுதானிய தோசை சூப்பராக. அதுக்கு கார சட்னியும் தேங்காய் சட்னியும் தொட்டு சாப்பிடும் போது தோசை பார்த்தீங்களா சவுண்டு எப்படி கேட்குது? கொத்தமல்லி எல்லாம் நிறையா போட்டு அரைச்சேன்.
இதில் சட்னி இல்லையா?
ஆமாம், சூப்பராக இருக்கும்ல.
மொறு மொறுப்பு சவுண்டு எனக்கு இங்கேயே கேட்குது. அப்போ பக்கத்துலேயே மைக் வச்சுக்கிற உனக்கு எவ்வளோ கேட்கும்?
இந்த தோசை வந்து உடனே ஒருத்தரை செஞ்சு போடும் போதே சாப்பிட்ணும், அதையும் சொல்லிடுறேன்.
அதான் சூடாக சாப்பிட்ணும்.
சூடாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம், அதுக்காக சொல்கிறேன். அதனால தான் நான் சுட்டு கொடுத்துனே இருக்கேன்.
ஓகே.
எங்கள் சா எத்தனை தோசை வேணால் சாப்பிட்டுனே இருக்கலாம். இந்த கூ களி மட்டும் சாப்பிடுவார் அப்பா, கூழெல்லாம் குடிக்கவே மாட்டார். சிறுதானிய சுண்டெல்லாம் வேக வச்சு அவ்வளோ சாப்பிட மாட்டார். இந்த பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு இதெல்லாம் வந்து. அதனால தான் நான் இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் ஹெல்த்தியாக தோசை சுட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுனால வாரத்தில் ரெண்டு நாள் சூப்பராக செஞ்சு கொடுத்துட்றேன் அப்பாவுக்கு எல்லாருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் வந்து எல்லாருக்கும் சிறுதானியத்தில் வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் சொன்ன அளவு மாதிரியே ஊற வச்சு அரைச்சி தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.